ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்த பிரேக் த்ரூன்ற படத்தை பார்த்துருப்பீங்க, இல்லைனா கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி நீங்கள் கேள்விப்படலான்னு பரவாயில்ல, இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு பதினாலு வயசு பையன் ஐஸ் லேக்கில் விழுந்துடுவான். அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் அவன் பொழைக்க மாட்டான்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. ஆனால் அவனோட அம்மா அவன் பொழைச்சிடுவான்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்து அவனுக்காக ப்ரேயர் பண்ணாங்க. அதிசயமாக அவன் உயிர் பொழைச்சி வந்துடுறான். இதுதான் இந்த படத்தோட கதை. இது வெறும் கதை இல்லை, இது உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிரேக் த்ரூ படத்தை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த உண்மையான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி welcome to J K creators. இந்த படத்தை உண்மை சம்பவத்தை பற்றி எழுதப்பட்ட தி இம்பாசிபிள்ன்ற புக்கை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. இந்த புக்கை அந்த பையனோட அம்மா ஜாய் ஸ்மித்தும் ஜிஞ்சர் கோல்பவாவும் எழுதியிருக்காங்க. ஜான் ஸ்மித்னு ஒரு பையன் இருக்கான். இவனோட அம்மா அப்பா தான் Joy Smith and Brian Smith. John இவங்களோட சொந்த பையன் கிடையாது. ஜாய்ஸ் அண்ட் பிரையன் ஸ்மித் இவனை குழந்தையா இருக்கும்போதே தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஜானை அவனோட பேரண்ட்ஸ் மிசோரியில் இருக்க லேக் செயின்ட் லூயிஸில் தான் வளர்த்தாங்க. இந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது ஜானுக்கு ஒரு பதினாலு வயசு தான் இருக்கும். அந்த டைமில் தான் அங்கே இருக்க ஒரு மிடில் ஸ்கூலில் படிச்சிட்டு இருந்தான். அதே மாதிரி அந்த ஸ்கூலோட பேஸ்கெட் பால் டீம்லேயும் விளையாடிக்கிட்டு இருந்தான். January nineteen two thousand fifteen அன்னைக்கு ஜானும் அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் லேக் செயின்ட் லூயிஸில் இருக்க ஒரு உறைஞ்சி போன லேக்கில் விளையாடுறதுக்காக போனாங்க. அப்போது திடீர்னு அந்த இடம் உடஞ்சி அவங்க மூணு பேரும் அந்த லேக்லேயே விழுந்துடுறாங்க. அப்போது அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வெளியில் வர ட்ரை பண்ணும்போது ஜான் தண்ணி கடியில் போயிடுறான். ரெஸ்கியூ டீம் அங்கே வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் காப்பாற்றிட்டு ஜானை தேடுறாங்க. அவன் கிடைக்கவே இல்லை. அப்போது அங்கே இருந்த ஒரு ரெஸ்கியூவர் டாமி ஷைனுக்கு யாரோ பின்னாடி போய் பார்க்க சொல்கிற மாதிரி தோணியிருக்கு. அப்படி அவர் தேடும்போது ஜானை கண்டுபிடிச்சிடுறாரு. அவர் ஜானை தண்ணியிலேருந்து வெளியில் எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது ஜான் பதினஞ்சு நிமிஷமாக தண்ணியில் தான் இருந்திருக்கான்னு. ஜானை வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது அவனுக்கு பல்ஸே இல்லை, அவன் மூச்சு விடவே இல்லை. ஏன்னா அவன் லங்ஸ் ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. அவனை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷமாக சிபிஆர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு முன்னேற்றமும் இல்லை. அவன் இதுக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டான்னு தெரிஞ்சதுனால அங்கே இருந்த டாக்டர் கென்ட் சட்டரர் அவனோட அம்மாவை கூப்பிட்டாங்க. அவனோட அம்மா ஜாய் ஸ்மித் வந்து அவனோட கால்களை பிடிச்சிக்கிட்டு அவங்களோட பையன் அவங்களுக்கு உயிரோட திரும்பி கிடைக்கணும்னு சத்தமாக ப்ரேயர் பண்ணாங்க. இது நடந்த சில நிமிஷத்தில் பல்ஸ் ரேட் காட்டாத அந்த மிஷினில் பல்ஸ் ரேட் தெரிய ஆரம்பிச்சிது. அங்கே இருந்த மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியானாங்க. இதுக்கப்புறம் ஜானை பிளேன் வழியாக எஸ்எஸ்எம் ஹெல்த் கார்டினல் கிளனான்ஸ் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
அங்கே இவனை பார்த்துக்கிட்ட டாக்டர் தான் டாக்டர் ஜெரேமி கேரட். ஜான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அவனோட லங்ஸ் நார்மல் கண்டிஷனில் இல்லை. அவனோட பிளட்டோட பிஹெச்சும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டாக்டர்ஸ் அவன் இந்த நைட்டை தாண்டதே ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. ஏன்னா அவனோட பிரெயினுக்கு அவ்வளோ நேரமாக ஆக்சிஜன் போகவே இல்லை. அவன் அப்படி உயிரோடு இருந்தாலும் அவனால் பேச, நடக்க, நார்மலாக யோசிக்க முடியாமலும் போகலான்னு சொன்னாங்க. ஏன்னா அவனோட பிரெயின் அவ்வளோ டேமேஜ் ஆகிருந்துச்சு. January twenty two thousand fifteen அன்னைக்கு தான் ஜானோட ஆக்சிஜன் லெவல் ஸ்டெடியாக ஆரம்பிச்சுது. பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சுது. இப்போது அவனோட நிலமை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுது. ஏன்னா மோசமாக இருந்த அவனோட நிலமை கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் ஜான்வரி டுவெண்ட்டி ஒன் டாக்டர்ஸ் ஜானோட பிரெயின் டேமேஜ்க்காக டெஸ்ட் எடுத்தாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற. அவன் கண்ணில் லைட் அடிக்கும்போது அவனால் கண்ணு சிமிட்ட முடிஞ்சுது. இஇஜி அதாவது பிரெயின் வேவ் டெஸ்ட் எடுக்கும்போது அவன் பிரெயின் ப்ராப்பராக ஒர்க் ஆகியிருக்கு. இதை பார்த்த டாக்டர்ஸ், நர்சஸ்க்கெலாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கேஸை பார்த்ததே இல்லை. January twenty two two thousand fifteen இந்த நாள் தான் ஜான் சரியாகிறது ஒரு தடுக்க முடியாத விஷயமா ஆச்சு. அன்னைக்கு காலையில் ஒரு நர்ஸ் ஜான் கிட்ட அவங்க பேசுகிறது கேட்குதான்னு கேட்டிருக்காங்க. அப்போது கண்ணை சிமிட்டி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கான். அவன் கை விரலையும் கால் கட்டை விரலையும் ஆட்ட சொல்லும்போது ஆட்டி காமிச்சிருக்கான். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பித்தான். சரியா இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம், அதாவது February nineteen two thousand fifteen John ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்தான். ஜான் சரியானதுக்கு காரணம் அவனோட அம்மா பண்ண ப்ரேயர்னும், அதே மாதிரி கடவுள் அவனுக்கு ஒரு பெரிய மிராக்கிள் செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு ஜானும் அவனோட ஃபேமிலியும் ரொம்ப நம்புகிறாங்க. இந்த ரியல் இன்சிடெண்ட்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம எந்த ஒரு கஷ்டமான சூழல்லையும் நம்ம நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா நம்மளால் அதை பண்ண முடியும்னு நம்பணும். இதில் வரா மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிசயம் கூட நடக்காதான்னு ஃபீல் பண்ணாமல் இருங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையே ஒரு அதிசயமான ஒன்று தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.